அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா twelfth standard botany and bio botany, அதாவது பியூர் சயின்ஸ் பாட்டனி பயாலஜி பாட்டனியில் ஃபுல் மார்க்ஸ் வந்து எடுக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான கொஷின்ஸ் வந்து படித்தா நம்ம வந்து ஃபுல் மார்க்ஸ் வந்து எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்ப்போம். ஆல்ரெடி நம்ம சென்டப் சேலஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அதில் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அடுத்தடுத்த வீடியோ வந்து கேட்டிருந்தாங்க. இந்த வீடியோவில் சாப்டர் வைஸாக இருக்கக்கூடிய முக்கியமான கொஷின்ஸ், சரிங்களா? ஆல்ரெடி நம்ம வந்து வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டோம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பிடிஎஃபாக வந்து கேட்டாங்க. பிடிஎஃப் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆர் கமெண்ட்ல பின் பண்ணுறேன். நீங்கள் வந்து அதை டவுன்லோட் பண்ணி படிச்சிங்க. நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய கருத்து எல்லாமே கேட்டுருங்க. ஏன்னா அதில் ஒரு சில லெசனுக்கு எப்படிலாம் இருக்கணும், ஏன்னா நம்ம ரெண்டு லெசனை கம்பைன் பண்ணி கொடுத்துருக்கோம், சரிங்களா? பியூர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸு ப்ளஸ் வந்து பயாலஜி ஸ்டூடெண்ட்ஸுக்கு. அதனால் அதில் என்ன மாதிரியான கொஷின்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன். Both Tamil medium and English medium ரெண்டு மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுமே நான் பிடிஎஃப் வந்து கமெண்ட்ல பின் பண்ணுறேன். நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அதே போல் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, ஒரு லைக் பண்ணுறேங்க. நம்ம எப்பயுமே சொல்கிறதா, நீங்கள் லைக் பண்ணாதான் நம்ம வீடியோ மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் ஷேர் ஆகும். அதனால் ஒரு லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அது வந்து என்ன இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த பிடிஎஃப்ல மொத்தம் நமக்கு botany, biology botany, pure science botany ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸுக்குமே பத்து லெசனுக்கும் சாப்டர் ஒன்னுலேருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய முக்கியமான கொஷின், சரிங்களா? Two mark, three mark, five mark. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு செட்டாக பிரித்து கொடுத்துருப்போம். ஒரு செட்டு பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளாக இருக்கக்கூடிய five mark, two mark and three mark. Simple means வந்து எனக்கு ஓரளவுக்கு மார்க் போதும் சார் அப்படின்னா ஃபர்ஸ்ட் லெசன்ஸ் ஒன்று அப்படின்னா அது இந்த பக்கம் ப்ரெசென்ட் ஆயிருக்கும். சிம்பிளாக அஞ்சு டூ மார்க், அஞ்சு த்ரீ மார்க், அஞ்சு ஃபைவ் மார்க். அதுக்கடுத்து இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியம் அப்படின்னா சிறு தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதே இங்கிலீஷ் மீடியம் அப்படின்னா ஸ்லிப் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்போம். ஸ்லிப் டெஸ்ட் ஒன்று, லெசன் ஒன்றுனா ஒன்று, லெசன் டூனா ஸ்லிப் டெஸ்ட் டூ அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்போம். அதனால ஆப்போசிட்ல இருக்கிறது அடுத்த கட்ட கொஸ்டின், சரிங்களா? இதுலுமே என்ன இருக்கும் அப்படின்னா இங்கே லெசன் நம்பர் போட்டு நம்ம கொஸ்டின்ஸ் கொடுத்துருப்போம். அதுலேயுமே ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து இங்கேயும் ப்ரெசென்ட்டாக இருக்கும். அதனால இந்த ரெண்டு கொஸ்டின்ஸும் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, எக்ஸாம்ஸுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்க. Mostly botany and bio botany students ரெண்டுமே படிச்சிருங்க. இதுல முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பியூர் சயின்ஸ் பாட்டனிக்கு நம்ம வந்து தாவரவியல் அப்படின்னு சொல்லிட்டு பிராக்கெட்ல போட்டு கொடுத்துருப்போம். எந்தெந்த கொஸ்டின்ஸ் வந்து இந்த மாதிரி பிராக்கெட்ல போட்டு தாவரவியல், அதே இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா பாட்டனி அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்போம். எங்கெல்லாம் இந்த மாதிரி போட்டிருக்கோ அதை வந்து பியூர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் படிச்சா போதும். பயாலஜி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதை என்ன பண்ண தேவையில்ல, படிக்க தேவையில்ல. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதை படிச்சா என்னால் எவ்வளோ மார்க்ஸ் சார் எடுக்க முடியும், சரிங்களா? நீங்க எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு எடுக்க முடியும், எழுபதுக்கு எழுபதும் எடுக்க முடியும். ப்ளஸ் இது கூட இன்னொரு செட் ஆஃப் கொஷின்ஸ், அதாவது என்ன அப்படின்னா பப்ளிக் எக்ஸாம்ஸ்ல கேட்ட கொஷின்ஸ் ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம். என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து last year ninety six mark pure சயின்ஸில், சரிங்களா? பயாலஜியில் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எடுப்பாங்க. பியூர் சயின்ஸில் நைன்டி சிக்ஸ் ஹண்ட்ரடே அந்த பொண்ணு எடுத்திருக்கலாம். என்ன அப்படின்னா ஒன் மார்க்ஸ் வந்து படிக்காம விட்டுட்டாங்க. அதனால ஒன் மார்க்ஸ் படிக்காம விட்டுட்டாங்கன்னு இல்லை, இன்டீரியர் ஒன் மார்க்ஸை சரியாக பார்க்கல, அதுதான் அவங்க பண்ண மிஸ்டேக்கு. அதனால நீங்கள் one marks interior one marks இது எல்லாமே பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த சொல்லக்கூடிய கொஷின்ஸு ப்ளஸ் வந்து பப்ளிக் எக்ஸாம் கொஷின், சரிங்களா? பப்ளிக் எக்ஸாம் கொஷின்லாம் அடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். ஆல்ரெடி ரெடி பண்ணியாச்சு. ஃபைவ் மார்க்ஸும் அப்லோட் பண்ணியிருந்தோம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பிடிஎஃப் வந்து கேட்குறீங்க. அதற்கான வீடியோ வந்து அடுத்த வீடியோ அதை சாப்டர் வைஸாக செப்பரேட் பண்ணிட்டு இருக்கோம். அதனால் செப்பரேட் பண்ணி முடிச்ச உடனே உங்களுக்கு அதோட பிடிஎஃபை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இதோட பிடிஎஃப் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன், நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான ஸ்டெப்பில் கொஷின்லாம் படிச்சிருங்க, சரிங்களா? அதில் சாப்டர் வைஸ் எல்லாமே கொடுத்துருக்கு. உங்களுக்கு மினிமம் லெஸ் மினிமம் மார்க்ஸ் இருக்கிற மாதிரியான கொஷின்ஸ் ப்ளஸ் வந்து மேக்ஸிமம் மார்க்ஸ் இருக்கிற மாதிரியான கொஷின்ஸ், சரிங்களா? மோஸ்ட்லி நீங்கள் அந்த கொஷின்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பார்த்துருக்கலாம். பார்க்கலன்னா இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிவிஷனில் எழுதி இருக்கிற கொஷின், இதுக்கு முன்னாடி நடந்த கொஷின்ஸு, இந்த மாதிரி எல்லா கொஷின்ஸும் அதில் என்ன இருக்கும், மிங்கிளாக இருக்கும். Two marks, three mark and five marks. அதில் ஒரு சிலது ட்ரா கொஷின்ஸும் நம்ம கொடுத்துருப்போம். அதனால் ட்ரா இது எல்லாமே வரைஞ்சி பார்த்துருங்க. மோஸ்ட்லி நீங்கள் இந்த கொஷின்ஸ் வந்து என்ன பண்ணால் போதும், ப்ரிப்பேர் பண்ணாலே போதும், நிறையா மார்க்ஸ் வந்து என்ன பண்ண முடியும், ஸ்கோர் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு bio zoology and pure science zoology வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் சொல்கிறேன், நம்ம சேனல் ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.